மிகவும் அதிர்ச்சியான துயரமான ஒரு செய்தி நண்பர்களே. குரூப் 4 தேர்வை சரியாக எழுதாத விரக்தியில் வாலிபர் தற்கொலை அப்படின்னு நியூஸ். இதற்கு மேலேயும் அரசு அமைதி காக்கக்கூடாது. இந்த tnpsc நிர்வாகம் எவ்வாறு மாணவர்களுக்கு எதிராக செயல்படுகிறது, தேர்வர்களுக்கு எதிராக செயல்படுகிறது என்பதை உற்று நோக்கி இவர்களை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும். யாரெல்லாம் இந்த கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணாங்களோ, யாரெல்லாம் அந்த கொஸ்டின் பேப்பருக்கு அப்ரூவ் கொடுத்தாங்களோ, யாரெல்லாம் இந்த டால் ஃப்ரீ நம்பரில் தொலைபேசி வாயிலாக பேசும்போது தேர்வர்களிடம் மரியாதை குறைவாக அவர்களுடைய தன்னம்பிக்கை உடைக்கும் தனமாக பேசினார்களோ அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை இந்த அரசு எடுக்க வேண்டும்.